உடன் அழைச்சிட்டு வரணும்.
அப்படியே வாங்க.
உசார் உசார் உசார்.
முதல் நாள் இன்று பஞ்ச பாண்டவரின் தலைவர் தர்மபுத்திர மகாராஜன் எங்கு பற்றாக வருகிற விதம் காண்க.
ஹரி ராஜவரதா கடை கண்ணால் அருமையாலே.
அடப்பா, அக்னி கூட சொல்ல நெருப்புக்கு இது பார்த்து வர்றானே.
அதனால்தான் வலது கரத்தினால் ஆசீர்வாதம் கொடுத்தால் இவோ எரிந்து போயிடுவேன்.
கொடுத்தார். அடே, டே, டே, டே.
என்ன, நான் எப்பேற்பட்ட நபர் வந்திருக்கிறேன், கொஞ்சம் கூட மரியாதையா காணும் உங்ககிட்ட.
ஆமாண்ணா. சாமியா, இங்க வா. நீ ஐந்து தானே, நீ வயிற்றுக்கு தான் தோன்றா இல்லையா?
அடா பாவி,
நல்லா வயிறு கீரை நல்லா மின் மின்னுக்கிறியா, வயிற்றுக்கு தான் தோன்றது கேட்டா.
என்ன சாப்பிடுறேன்னு கேள்றேன்.
அப்ப தோன்றலாம் கேட்கக்கூடாதா?
என்ன சாப்பிடுறீங்க?
ஓஹோ, இப்ப என்ன சாப்பிடுறீங்க?
ஏய், நாங்கள் கத்திரி பஞ்சு, அவரை பஞ்சு, வாழை பஞ்சு, முருங்கை பஞ்சு,
ஆ ஆ கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, வாழை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, பையன் குஞ்சு, இந்த பிஞ்சு வகையாக சாப்பிட்றீங்க நீங்க.
என்று சொல்லக்கூடிய காய்கறி பதார்த்தம் இருக்கு.
ஓ ஆ அதாவது வருகிறேன்.
என் ஆத்துல என் தங்க அம்மாவாக தோற்றமளிக்கிறதப்பா.
ஆமாங்க,
நான் உண்மையிலேயே பிராமணன் அல்லப்பா.
உண்மையிலேயே பிராமணர் இல்லை என்றால் அப்ப நீ யாரு?
பாண்டவரிலே முதன்மையாக பிறந்தன்.
பிறந்தவர்
என்னுடைய நாமதேயமோ உதிட்டினர் அல்லது தர்மபுத்திர மகாராஜா என்று சொல்வார்கள் அப்பா.
நாமதேவோ உதிட்டினர். வேற போய் சொல்லுங்க, நம்புவாங்க.
ஏன்
பாண்டவரின் தலைவன் தர்மபுத்திர மகாராஜன் ராஜ வடிவிலே எவ்வளவு அழகா ஒற்றுமையா இருப்பாங்க அண்ணன் தம்பிங்க. நீ தான் தர்மம் சொல்றீங்க, எதனால இந்த கொடுமை?
ஏன் இந்த கொடுமை?
எதனாலே?
சந்திர குலத்திலே சுந்தரம் போல் அவதரித்தவர்களோ 3 பேர்.
சந்திர குலத்திலே ஆமா மூன்று பேர். யார் யார் பிறந்தவர்?
முதன்மையாக பிறந்தவர் திருதராட்டிர மகாராஜா, இரண்டாவது பிறந்தவர் பாண்டு மகாராஜா, மூன்றாவது பிறந்தவரோ விதுர மகாராஜா.
ஒன்று பிறந்தவர், இரண்டு பிறந்தவர்கள் விதுர மகாராஜன்.
பாண்டு மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் 100 பிள்ளையும் ஒரு பெண்ணும் ஜனனம்.
ஆமாம், காந்தாரி அமைக்க 100 பிள்ளையும் ஒரு பெண்ணும் ஜனனமானது.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்த பிள்ளைகள் 5 பேர்.
ஆமாம், முத்தாமா தேவிக்கும் பிள்ளைகள் 5 பிள்ளைகள்
இல்ல, உலக மக்கள் சொல்லுவார்கள், குந்தமாதேவி பெற்ற பிள்ளைகள் 5 பேர் சொல்லுவாங்க.
சொல்வார்கள். பிள்ளைகள் சொல்றாங்க.
ஆனால் குந்தமாதேவி வயிற்றிலே பிறந்த பிள்ளை தருமன், பீமன், அர்ச்சுனன்.
பிள்ளை அர்ஜுனன்,
மாத்ராதேவி வயிற்றிலே பிறந்த பிள்ளை நகுல சகாதேவர்கள்.
பிள்ளை நகுல சகாதேவர்கள்.
தங்கை பிள்ளைகளை தன் பிள்ளையாக பாவித்து வந்ததினால்
தங்கை பிள்ளைகளை வந்ததினாலே
3 பிள்ளையை பெற்று 5 பிள்ளைக்கு தாயானது எங்க அம்மா.
பெற்று தாயானது உடைய தாய்.
ஆமா, 105 பேர்களும் ஒரு நேரம் ஒற்றுமையா தான் இருந்தோம்.
ஆஹா, ஆமா இருந்தீங்க.
என் அருமை தம்பி துரியனானவன் நாங்கள் செய்த ராஜசூயத்தை கண்டு மனதிலே போராமை கொண்டு லகுணனே வரவழைத்து தூது என்ற பேரிலே நாட்டை அபகரித்தார்.
துரியோதனவர் கண்டு பொறாமை கொண்டு வரவழைத்து வேலிலே நாட்டை அபகரித்துக் கொண்டார்
கானகம் சென்றால் மனம் 12 ஓராண்டு அஜ்ஞாதவாசம்.
என்றார். ஏய், அஜ்ஞாதவாசம்
கானகத்திலே 12 வருடமும் ஓராண்டு அஜ்ஞாதவாசம்.
சொல்றோம். அஜ்ஞாதவாசம்
அஜ்ஞாதவாசம்னா நாட்டில் தான் இருக்க வேண்டும்.
அது எப்படி? நாட்டிலே தான் பாண்டவர் இருக்க வேண்டும்.
ஆனால் இவர்கள் தான் பாண்டவர்கள் என்று தெரியக்கூடாது.
பாண்டவர் என்று தெரியக்கூடாது.
அப்படி தெரிந்து விட்டால் மறுமுறை 12 வருஷம் வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம்
தெரிந்துவிட்டால் மீண்டும் 13 ஓட்டி விடுவார்.
என்று கட்டளையை இட்டு எங்களை கானகம் போகும்படியாக சொல்லிவிட்டார்.
கட்டளையிட்டு சொல்லிவிட்டார்கள்.
அண்ணல் வார்த்தையை சிறவேர் கொண்டு நாங்கள் 5 பேர்களும் எங்கள் மனைவி திரௌபதியும் 6 பேரும் நாட்டை விட்டு கானகத்தை நோக்கி செல்லும் நேரத்திலே
நிறைவேற் கொண்டு ஆமா மனைவி 6 பேராக நேரத்திலே
நாட்டை விட்டு கானகம் செல்லும் நேரத்திலே 12,000 பிராமணங்கள், பிராமண கூட்டங்கள் எங்களை பின்பற்றி வருகிறார்கள்.
நேரத்திலே பிராமணர்கள் பிராமண கூட்டங்கள் பின்தொடர்ந்தே வருகிறார்கள்.
ஐயா, நான் தான் பாத சனி பாச்சிகை ஆடினேன், நாட்டை இழந்து கானகம் செல்லுகிறேன்.
ஐயா, பாத சனி பாத்தியை ஆடினேன், நாட்டை இழந்தேன், காடகம் செல்கிறேன்.
நீங்க ஏனப்பா என்னோடு வர வேண்டும்
நீங்க ஏமா வர்றீங்க அப்படின்னு அந்த பிராமணன் நீ கேக்குறீங்க.
அப்படின்னு கேட்ட உடனே, ஐயா, தர்மமே இந்த நாட்டை விட்டு போகுதென்றால் இந்த கர்மம் பிடித்த நாட்டிலே எங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
ஐயா, போகுது என்றால் கர்மம் பிடித்த நாட்டிலே எங்களுக்கு என்ன வேலை சுவாமி இருக்கிறது?
கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ நாங்களும் உன்னோடு வருகிறோம் என்று எங்களை பின்பற்றி 12,000 பிராமணர்களும் எங்களோடு வந்தார்கள்.
கஷ்டமோ நஷ்டமோ உன்னோடு வருகிறோம். பின்பற்றிய
அப்பா,
பிராமணர்கள் வருகிறார்கள்.
சூரிய பகவானை ஸ்மரித்தோம்.
ஸ்மரித்தேன்,
சூரிய பகவான் காட்சி அளித்தார்.
காட்சியளித்தார்.
பாண்டவர்களே, நீங்களோ வனவாசத்திலே காலத்தை கழிக்க வேண்டும்.
ஆண்டவர்களே, காலத்தை கழிக்க வேண்டும்.
ஆகையால் நான் ஒரு அச்சபாத்திரம் தருகிறேன்.
ஆகையால் அச்சபாத்திரம் தருகிறேன்.
அந்த அச்சபாத்திரத்தினுடைய மகிமையால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த வகையோடு வரும் என்று ஒரு அச்சபாத்திரத்தை கொடுத்தார்.
அச்சபாத்திரம் மகிமையால் ஒரு வேளை உணவு ஆமா வரும் அச்சய பாத்திரம் கொடுத்தார்.
அந்த அச்சபாத்திரத்துடைய மகிமையால் வனம் 12 காலத்தை கழித்து விட்டோம்.
மகிமையால் கழித்து விட்டேன்.
ஓராண்டு அஜ்ஞாதவாசம் மறைவிடமாக காலத்தை கழிக்க வேண்டுமே.
அஜ்ஞாதவாசம் கழிக்க வேண்டுமே என்று
நாங்கள் அனைவரும் யோசித்து முடி.
ஆமா
ஏன்னா நாங்கள் தமையன் தம்பிமார்கள் 5 பேர், மனைவி 6 பேர்.
6 பேர்.
6 பேர்களும்
6 பேர்களும்
கலந்து ஆலோசித்து யார் யார் என்ன வடிவம் தாங்கி செல்லலாம் என்று முடிவெடுத்து நானோ முதன்மையாக கெங்குபட்டர்
செல்லலாம் என்று முடிவெடுத்து ஆமா எங்கு பற்று என்று
நாமதேயத்தை சூட்டி வந்து கொண்டிருக்கிறேன்.
சூட்டி வந்து கொண்டே இருக்கிறீங்க.
நான் எப்படி வருகிறேன் தெரியுமா?
எப்படி வரீங்க?
என் தம்பி மாலை பின் தாக்கி
இன்றைய தினத்திலே பின்தள்ளி
பின் தள்ளி நானோ முன்னதாக வந்திருக்கிறேன்.
வந்திருக்கின்றேன்.
ஆனால் இதுவோ என்ன நாடப்பா?
மச்ச நாடு.
மற்ற நாடு.
நாடு.
இந்நாட்டை ஆளக்கூடிய மன்னரோ
விராட மன்னன்.
நற்குணம் வாய்த்தவரா அல்லது துர்க்குணம் படைத்தவரா?
நற்குணம் படைத்தவருங்க.
அப்படியா?
நல்லவர், நற்குணம் படைத்தவர் மகாராஜா.
ஆமா இதோ ஒரு பட்டயம் கட்டி இருக்கிறது.
ஆமா. எங்க நாட்டிலே எந்தவித குறையும் கிடையாது. வருகின்றவர் யாராக இருந்தாலும் சரி, இல்லை என்று சொல்லாமல் அன்னதானம் அளிப்போம் என்று அன்ன கொடியேற்றிருக்கிறோம்.
அப்படியா?
மகாராஜா உத்தரவு.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் மன்னன் இடத்திலே சென்று ஒரு ஏழ்மை பிராமணர் வந்திருக்கிறார் சொல்லிட்டு வரியா?
சென்று பிராமணர் சொல்லிட்டு வரேன்.
போய் வாப்பா.
இந்த விராட நாட்டை நாடி வந்தாயே, நீங்கள் யார் சுவாமி?
மன்னா!